வணக்கம் அன்புறவுகளே, பாடும்மீன் சேனலினூடாக நான் ஜஸ்டின் பால். இன்றைய தினம் நான் இணைந்திருக்கின்ற இந்த ஒளிப்பதிவு வீடியோவானது கனடா நாட்டுக்கு தேவையான தன்னுடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு என்றும் முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு தொழில் இந்த ட்ரக் வாகன டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து. பொருட்களை ஏற்றி இறக்கி தங்களுடைய உற்பத்தியினூடாக கனடா நாட்டுக்கு தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற ஒரு பிரதானமான தொழிலாக இந்த ட்ரக் டிரான்ஸ்போர்ட் விளங்குகின்றது. இந்த ட்ரக்கில் என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்குது, அவங்க எப்படியான முறையில் இந்த தொழிலை மேற்கொள்கிறாங்க, உண்மையிலே ஒரு உல்லாச விடுதி போல தங்கக்கூடிய பல சிறப்பம்சங்கள் இந்த ட்ரக்குக்குள்ளே இருக்குது. எனவே அது சார்ந்த ஒளிப்பதிவாகத்தான் இன்றைய தினம் இந்த ஒளிப்பதிவு அமைய இருக்கின்றது. சரியான குளிராக இருக்குது, வெளியில் நிற்கலாம். தொடர்ந்தும் எங்களோட வீடியோவோடு இணைந்திருங்க, ஒளிப்பதிவோடு இணைந்திருங்க. வாங்க முழு வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க எப்படி வித்தியாசமான முறையில் இந்த கனடா நாட்டில் ஓடுற கனரக வாகனம், பெரிய ட்ரக் எப்படி அமைய பெற்றிருக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் இந்த முன் பாதுகாப்பு கேடர்கள். ஏன்னா நான் அறிஞ்சிருந்தேன், இந்த ட்ரக் காட்டு வழி பாதையால் வார நேரம் மான் மரைகள் எல்லாம் மோதுமா. மோதுற நேரம் இந்த வாகனத்துக்கு எந்த ஒரு ஆபத்துக்களும் வராதம முன்னுக்கு இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கேடர் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இப்போ நான் இந்த ட்ரக்கின் உள்பகுதிக்குள்ளே போய் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றதை தான் நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். ட்ரக்கில் ஏறுவோம். யா, குளிர் வெளுத்து வாங்குதையா. அடுத்ததா நான் அமர்ந்து கொண்டிருக்கிற ஆசனம் சீட். இந்த சீட்டை பாருங்க. இந்த சீட்டின் சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஓடிக்கொண்டு இருக்கிற நேரம், வாகனம் ஓடிக்கொண்டு இருக்கிற நேரம், சில வேளைகளில் பள்ளங்கள் படுகொலிகள் அப்படியான இதுகள் வார நேரம் இந்த சீட் நல்லா அசைவு கொடுக்கும். ஹைட்ராலிக்ல ஆன சீட். காற்றுல அப்படியே அந்த சீட் எங்களுக்கு அசைஞ்சு ஆடி ஏதுவாக எங்களுக்கு எந்த ஒரு நோவும் இல்லாமல் உடம்புக்கு அப்படியான ஒரு அசைவை கொடுக்கிறது தான் இந்த சீட்டின் சிறப்பம்சம். அடுத்ததா ட்ரக்ல இருக்கிற சிறப்பம்சங்கள்ல நான் காட்ட இருக்கிறது பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு அழகான ஒரு ரூம் செட்டப்பில் தான் ஒரு அமைப்பில் இருக்குது. இது வந்து கட்டில். இந்த ட்ரக்கு ஓடுற சாரதிமார் உங்களுக்கு தெரியும், நீண்ட தூரமாக அவங்க பயணிக்கிற நேரம் களைப்புகள் நித்திரைகள் வார நேரம் இந்த கட்டில் அவங்க உபயோகிப்பாங்க. பெரிய அளவிலான ஒரு டபுள், அதாவது 2 பேர் படுக்கக்கூடிய ஒரு கட்டில். கீழே மாத்திரமல்ல மேலேயும் பாருங்க இப்படி அழகா இருக்குன்னு சொல்லி இதுலேயும் ஒரு கட்டில் இருக்கு. இந்த இடத்துல அவங்க தங்களுடைய நித்திரைகளை செலவழிச்சு கொள்வாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு அழகா. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததா இங்கே பாருங்க அவன் இருக்கு. இந்த குளிர்காலங்களில் சாப்பாடை அவங்க ஹீட் பண்ணி சாப்பிட்றதுக்குரிய பாருங்க அவன் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த லாட்ஜில் பாருங்கள் உணவு வகைகள் இருக்குது. இந்த கபர்டில் பாருங்கள், இது கப் வந்து, இது பிஸ்கட். அதே போல் அடுத்த லாட்ஜில் பாருங்கள், இது காஃபி இருக்குது, ஆப்பிள் பழம் இருக்குது, எங்களுக்கு தேவையான தேயிலை, அதே போல் பிஸ்கட் கப்பு, இந்த பாருங்கள் இதெல்லாம் பிஸ்கட், சகல வசதிகளையும் கொண்டு இருக்குது. இதில் பாருங்கள், இந்த சுகர் பாக்கெட், அதாவது சீனி பாக்கெட், அந்த மாதிரி சகல வசதிகளும் இருக்குது. அடுத்ததாக நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறது பாருங்கள், இது வந்து குளிர் சாதன பெட்டி. இது பாருங்க, குளிர் சாதன பெட்டியில் கொண்டு வந்த நூடுல்ஸ், அதே போல் ஒரு மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்த நூடுல்ஸ் சாப்பாடு ஆகாரம் இருக்குது. இதை இவங்க இந்த அவனில் ஹீட் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே போல் இதுக்குள்ளே என்ன இருக்குது? தோசை என்ன? வீட்டில் இருந்து பாருங்கள், எங்களோட திவ்ய ரூபன் அவர்கள் கொண்டு வந்த தோசை, சம்பல், முட்டை தோசை, மற்ற கறி அப்படியான ஐட்டங்கள் இந்த குளிர் சாதன பெட்டி ஃப்ரிட்ஜில் இருக்குது. அப்போ இந்த வசதிகளையும் ட்ரக்கில் கனரக வாகனத்தில் கொண்டிருக்கு நிறைய வசதி வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பாருங்கள், இது வந்து டிவி பொருத்துற இடம். ஏனென்னா இந்த ட்ரக்கில் டிவி வந்து பொருத்தப்படலை தொலைக்காட்சி பெட்டி. காரணம் என்னென்னு சொன்னால், இந்த 2023ஆம் ஆண்டு அண்மையில் எடுக்கப்பட்ட இந்த ட்ரக் வாகனம், அதால் டிவி இன்னும் பொருத்தப்படலை. டிவி பொருத்தப்படுற இடம். இதுகளில் ஏதாவது பொருட்களை அவங்க வைக்கலாம், ஏதாவது அவங்க அது பொருட்கள் வைக்கக்கூடிய ஒரு இடம். அடுத்ததாக பாருங்க, இந்த ட்ரக்கில் காணப்படுற ஒரு சின்ன அலுமாரி. உங்களோட உடுப்புகள், பெட்ஷீட் சகலதையும் வைக்கலாம். இந்த பாருங்கள், ஹேங்கரில் எல்லாம் கொழுவி கொழுவி வச்சுருக்கிறாங்க. டிஷர்ட், அதே போல் பெட்ஷீட், அதே போல் அவங்களோட உடுப்பு எல்லாமே இருக்குது. தேவையான நேரம் அவங்க மாற்றி கொள்வாங்க. இப்படி ஒரு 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 வீட்டில் ஒரு அறையில் என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்குமோ அத்தனை வசதி வாய்ப்புகளையும் கொண்ட ஒரு அறையாக இந்த கனரக வாகனம், இந்த ட்ரக்கில் காணப்படுது. ஏற்கனவே நான் காட்டியிருந்தேன் பாருங்கள், ஒரு சமையல் அறைக்கு தேவையான சகல உபகரணங்களும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி கொதிக்க வைக்கிறதுக்கு கேத்தல் இருக்குது பாருங்கள், இலத்திரனியல் கேத்தல் அதெல்லாம் இருக்குது, வயர் கனெக்ஷனோட இருக்குது. அடுத்ததாக நான் உங்களுக்கு காட்டுறது பாருங்கள், இது வந்து சார்ஜ் போடலாம். நீங்கள் படுத்துக்கொண்டு பக்கத்தில் ஃபோனை, உங்களோட கையடக்க தொலைபேசியை சார்ஜில் போடக்கூடிய வசதிகள் இருக்குது. அதே போல் இதில் கீட்டர் இருக்குது. குளிரான நேரங்களில் குளிராக கீட்டரை பாவிக்கலாம். அதே போல் சமர் வெயிலான நேரங்களில் நீங்கள் ஏசி பாவிக்கலாம். என்ன ப்ரோ? ஏசியை பாவிக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. அதே போல் நீங்கள் பாடல்களை போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு பாடல்களை கேட்கக்கூடிய நல்ல ஒலி அமைப்போட பாருங்கள், சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. அப்படியான சகல வசதிகளோடையும் இருக்குது. விதம் விதமான லைட், மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கு. அதே போல் மேலுக்கும் பாருங்கள், அழகான மின் விளக்குகள். அப்படியே நீங்கள் தூங்கி கொண்டிருக்கிற நேரம், கொஞ்சம் முழிப்பாக இருக்கிற டைமில், முழிப்பாக இருக்கிற நேரத்தில் பாருங்கள் ஜன்னல். இந்த ஜன்னலை நீங்கள் பாவிக்கலாம். இதை உயர்த்தி விடலாம். அப்படி உங்களுக்கான காற்றோட்டம் வரும். அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ட்ரக்கின் கனரக வாகனத்தின் நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெட்டி மட்டும் 53 அடியாக கூறப்படுது. அதோட எல்லாம் சேர்த்து இந்த முன் லொரியின் முகப்பு அனைத்தையும் சேர்த்து 63 அடியாக கூறப்படுது இந்த லொரியின் நீளம். அப்படி பெரிய ஒரு லொரியாக, பெரிய ட்ரக்காக இருக்கு. இப்போ இந்த லொரியில் ஏற்றுறதுக்குரிய பொருள்களுக்கு தேவையான பதப்படுத்தக்கூடிய அந்த குளிரின் தன்மையின் டெம்பரேச்சரை அவர் வந்து சரி செய்கிறார். பாருங்க பாருங்க, சத்தம் கேட்குது. இப்போ குளிரூட்டி தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சுட்டு சிவப்பு லைட் பத்திட்டு இப்போ சாமான் முழுதும் ஏற்றிட்டாங்க. இப்போ இந்த வாகனம், இந்த ட்ரக் வந்து புறப்படுறதுக்கு ரெடி ஆகுது பாருங்க.